நாங்கள் இன்னைக்கு பழைய குற்றாலம் தாங்க போக போகிறோம். அதுக்கு இப்போ நாங்கள் குற்றாலம் பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோம். இங்கேயே போர்டு போட்டிருப்பாங்க, பழைய குற்றாலத்துக்கு பஸ் இருக்குங்க. இங்கே ரெகுலராகவே உங்களுக்கு பஸ் நிற்கும். பஸ் ஃபில் ஆன உடனே பஸ் எடுத்துட்டாங்க. இதோட டிக்கெட் ஃபேர் லேடிஸ்க்கு ஃப்ரீங்க, ஜென்ஸ்க்கு 15 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பஸ்ஸில் போகும்போதே நுங்குலாம் வித்துட்டு இருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 50 ருபீஸுங்க. இதில் 10 நுங்கு கிட்ட இருக்குது. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. குற்றாலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த பழைய குற்றாலம் இருக்குங்க. பழைய குற்றாலத்தில் க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு, கூட்டம் அதிகமாக இல்லை. அதனால் ஜாலியாக குளிக்கலாம். மெயின் ஃபால்ஸ்லேயும் ஐந்தருவிலையும் செம்ம கூட்டங்க. லைன் நின்று குளிக்கிற மாதிரி இருந்துச்சு, ஃப்ரீயாக குளிக்கிற மாதிரியே இல்லை. லேடிஸ் தனியாக ஜென்ஸ் தனியாக குளிக்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. லேடிஸ்க்கு ட்ரெஸ் சேஞ்சிங் ரூமும் இருக்குங்க. இந்த கிளைமேட்டுக்கு எதனா சூடாக குடிக்கலான்னு ஆட்டுக்கால் சூப் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் 25 ருபீஸுங்க. முட்டை போண்டாவோட ப்ரைஸ் வந்து 20 ருபீஸ். மழை வெயில்னு மாற்றி மாற்றி கிளைமேட் இருந்துச்சுங்க. இந்த கிளைமேட்டுக்கு ஜாலியாக குற்றாலத்தில் குளிச்சுட்டு வந்துட்டு சூடாக சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். நீங்கள் பழைய குற்றாலத்துலேருந்து குற்றாலம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு பஸ்ஸஸ் வந்து அவைலபிள் தாங்க. இதோட டிக்கெட் ஃபேர் ஜென்ஸ்க்கு 15 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க, லேடிஸ்க்கு வந்து ஃப்ரீ தாங்க. ஆனால் இந்த பழைய குற்றாலத்தில் கூட்டம் அதிகமாக இல்லைங்க. ஏன்னா மெயின் ஃபால்ஸ்லேருந்து கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால நிறைய கூட்டம் இல்லாமே இருந்துச்சு. பட் உங்களுக்கு பஸ்ஸஸ் வந்து அவைலபிள் தான். குற்றாலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்காசி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். நாங்கள் இன்னைக்கு மதுரைக்கு தாங்க போக போகிறோம். தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அதனால் நாங்கள் அப்படியே பேசிக்கிட்டே நடந்து போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.